மூணாரை நடுக்கிய பழைய மூணார் ஆடுபாலம் சரிந்து விழுந்து ஏற்பட்ட விபத்து நடந்து நாற்பத்தி ஒரு வருடங்கள் கடந்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு நவம்பர் ஏழாம் தேதி தான் இந்த பெரும் துயரம் மூணாரில் நடந்தது. மரணமடைந்த குழந்தைகளுக்கு மூணார் அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவ மாணவிகள், ஆசிரியர்கள் தலைமையில் அஞ்சலி செலுத்தப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு நவம்பர் ஏழாம் தேதி தான் மூணார் ஹைரேஞ்ச் கிளப் அருகே ஆடுபாலம் சரிந்து விழுந்து பதினான்கு பள்ளிக்கூட மாணவ மாணவிகள் பரிதாபமாக உயிரிழந்தனர். மூணார் ஹைரேஞ்ச் கிளப் மைதானத்தில் இறங்கிய ஹெலிகாப்டர் காண்பதற்கான ஆவேசத்தில் ஓடி வந்த பதினான்கு குழந்தைகள் முதிரைப்புழையாற்றில் விழுந்து உயிரை இழந்தனர். சம்பவத்தில் ஏராளமான குழந்தைகள் காயமடைந்தனர். காலை பத்து முப்பது மணிக்கு தான் இந்த நாட்டை உலுக்கிய பெரும் விபத்து ஏற்பட்டது. மூணார் அரசு பள்ளியில் யூபி பிரிவில் படித்து வந்த A Rajalakshmi, S Jayalakshmi, M Vijaya, Mariammal, R Thangamalai, P Saraswathi, Kalyanakumar, Sundari, P Rabia, Jency, Shibu, Muthumari, S Kalaiyammal, C Rajendran போன்றவர்கள்தான் மரணமடைந்தது. மரணமடைந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக மூணார் அரசு பள்ளி மாணவ மாணவிகள் மற்றும் ஆசிரியர்கள் தலைமையில் இவர்களின் நினைவு சின்னமாக அமைக்கப்பட்டுள்ள இடத்தில் மலரஞ்சலி செலுத்தி மெழுகுத்திரிகள் ஏற்றப்பட்டது.
எல்லாம் ஒரு ஹெலிகாப்டர், பிளேன் அப்படிங்கிற ஒரு இதே பார்க்கறதுக்கு பா- பார்க்கவே இல்லை. அது அப்போ டேரெக்டாக இங்கே வந்து எத்தும்போ அதை பார்க்கறதுக்காக ஓடி வந்த அஹ், குழந்தைகளாக நம்ம இந்த குழந்தைகள்லாம், குழந்தைகள்னு சொல்ல முடியாது, இப்போ ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசாக இருக்கும். இது நடந்து நாற்பத்தோரு வயசு வருஷம் ஆச்சு. பெரும்பாலும் அந் அதுக்கு பிறகு மேக்ஸிமம் இந்த ஒரு சம்பவத்துக்கு பிறகு தான் நம்முடைய டீச்சர்ஸுக்கு கொஞ்சம் கூட அவேர்னஸ் வந்துச்சுன்னு தோணுது. அதாவது குழந்தைகளுடைய பாதுகாப்பு மேலே, குழந்தைகளை அஹ், அஹ், நம்முடைய இதுக்குள்ளேயே வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு இதுக்கு மிகப்பெரிய ஒரு அவேர்னஸ் இவங்க தான் கொடுத்துருக்காங்க.
ഒരുമിച്ച് ഒരു സ്ഥലത്ത് കൂടുമ്പോൾ നമ്മൾ എത്ര വിജിലൻ്റായിട്ട് ഇരിക്കണമെന്ന് നമ്മൾ എത്ര പഠിപ്പിച്ചു കൊടുത്താലും സം ഇപ്പോൾ തൊട്ട് മുമ്പ് നമുക്ക് കരൂരിൽ കൂട്ടം കൂടുമ്പോൾ ഉള്ള സംഭവം ഉണ്ടായി. അപ്പോൾ ഇതുപോലുള്ള കൂട്ടങ്ങൾ കൂടുന്ന സമയത്ത് കുട്ടികൾ സെൽഫായിട്ട് എങ്ങനെ രക്ഷപ്പെടാം, മറ്റുള്ളവരെ എങ്ങനെ രക്ഷപ്പെടുത്താം, ആ സ്ഥലത്ത് നിന്ന് എങ്ങനെ മാറി നിൽക്കണം, ഇങ്ങനെയുള്ള കാര്യങ്ങളെല്ലാം എപ്പോഴും നമ്മൾ അവെയറായിട്ട് ഇരിക്കണം എന്നുള്ള പാഠമാണ് നമ്മൾ ഇതിൽ നിന്ന് മനസ്സിലാക്കുന്നത്.
முன்னாள் மாணவர் சங்கமும் நிகழ்ச்சியில் பங்கெடுத்தது. அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சிக்கு பள்ளிக்கூட தலைமை ஆசிரியர் டாக்டர் ஜெயலட்சுமி, ஏஇஓ சரவணன் போன்றவர்கள் தலைமை வகித்தனர். News bureau, Munnar.